கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற நினைவிடமானது ஐயா ஸ்ரீ டேனியல் சீனிவாசகம் அவருடைய நினைவிடத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். 26/11/1946 ஆண்டு தாமஸ் ஜெயராஜ் அம்மா செல்லத்தாய் இந்த தம்பதியருக்கு பிறந்தவர்தான் ஐயா டேனியல் சீனிவாசகம் அவர்கள். இவர்கள் பள்ளி படிப்பை கத்தீட்ரல் ஸ்கூல்லையும் கல்லூரி படிப்பை யோவான் கல்லூரியிலையும் படித்து முடித்தவர். இவர் ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இவர்களிடம் இசை தாளந்து அதிகமாக இருந்திருக்கிறது. இவர் கீபோர்டு வாசிப்பதிலும் ட்ரம்பட் வாசிப்பதிலும் புல்லாங்குழல் வாசிப்பதிலும் மிகவும் திறமை வாய்ந்தவர். இவர் கீபோர்டு வாசிக்கும் பொழுது அவருடைய 10 விரல்களும் அந்த கீபோர்டில் அதிகமாக மிக வேகமாக பயணிக்கும். இதை அநேகர் கண்டு ஆச்சரியம் அடைந்திருக்கிறார்கள். இந்த டேனியல் சீனிவாசகம் ஐயா அவர்கள் அநேக பஜனை நிகழ்ச்சி நடத்துகிற ஊழியர்களுக்கு இசை கருவிகளை வாசிப்பது மிகவும் இவருடைய ஊழியமாக இருந்திருக்கிறது. எதிர்பார்ப்பில்லாமல் தியாகத்தோடு ஊழியம் செய்திருக்கிறார்கள். ஆசிரியர் பணியையும் இதுபோக கிறிஸ்துவுக்காக கொடுத்த தாளந்தை இவர்கள் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இவர்கள் ஒரு சில தாள கருவிகளையும் இவர்கள் வாசித்திருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவ ஒளி நாடாக்களுக்கு அதிகமாக இவர் தாளக்கருவியை இசைத்திருக்கிறார்கள். ஆகையினால் இவர் அதிகமாக ஒரு நாள் கூட சும்மா இருக்காமல் ஆசிரியர் பணிக்கு சென்றுவிட்டு வந்த பிறகு இறைப்பணி செய்வதில் மிகவும் ஆர்வமாக இருந்திருக்கிறார்கள். இந்த டேனியல் சீனிவாசம் அவர்கள் அநேக கிறிஸ்தவ பாடல்களை எழுதி ராகம் அமைத்திருக்கிறார்கள். அந்த காலத்தில் அநேகர் இவருடைய பாடல்களை பாடியிருந்தாலும் இரண்டு பாடல்களே இப்பொழுது உள்ள கிறிஸ்தவர்கள் மத்தியில் பரிச்சயமாக இருக்கிறது. ஒரு பாடல் வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடிவா, வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடிவா, அவர் உன்னை அழைக்கிறார் இயேசு ராஜனே. இந்த பாடலை எழுதி ராகம் அமைத்தவர் இந்த டேனியல் சீனிவாசகம் அவர்கள்தான். இதுபோக கொல்கதா கொலைமரம் பார்க்கவே பரிதாபம். இந்த பாடலை ஆரம்ப காலத்தில் உள்ள கேசட்டில் முதல் முதலாக இந்த பாடலை தமிழ்நாடு முழுவதும் கிறிஸ்தவர்கள் மத்தியில் கொண்டு சென்றவர் அன்பு அண்ணன் கிப்சன் டேனியல் அவர்கள் இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். கொல்கதா கொலை மரம் பார்க்கவே பரிதாபம், துங்கன் இயேசு நாயகா தொங்கும் காட்சி பாரீரோ. இந்த பாடலையும் எழுதி ராகம் அமைத்தவர் ஐயா டேனியல் சீனிவாசம் அவர்கள். இவர்கள் அதிகமாக கிறிஸ்துவுக்காக இசை மூலமாக அவர்கள் கிறிஸ்துவின் அன்பை அறிவித்திருக்கிறார்கள். அதாவது இவருடைய வாழ்நாட்களில் அவர்கள் சும்மாவே இருந்ததில்லை என்று அவர்களுடைய குடும்பத்தினர் சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எழுதிய இந்த இரண்டு பாடல்களில் வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடிவா என்ற பாடலை இன்று வரை வாலிபர் கூடுகையில் மற்றும் அநேகர் யூடியூப் சேனலில் இந்த பாடலை பதிவு செய்திருக்கிறாங்க. அதிகமாக இந்த பாடலானது யூடியூப் சேனல் அநேகர் பாடியிருக்கிறாங்க. நான் இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்கின்ற ஒரு தகவல் என்னவென்றால், வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடிவா என்ற பாடலை யூடியூப் சேனலில் பதிவு செய்திருக்க அநேக முன்னணி ஊழியர்களும் அநேக ஊழியர்களும் இந்த பாடலை வீடியோ பதிவு செய்திருந்தாலும் ஒருவேளை அவருக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ இந்த பாடலாசிரியருடைய பெயரை எந்த ஒரு பதிவிலும் அவர்கள் குறிப்பிடவில்லை. அது ஒரு வருந்தத்தக்க ஒரு செயலாகும். ஆகையினால் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற அருமையான நேயர்களே, ஊழியர்களே, ஒருவேளை நீங்கள் உங்களுடைய யூடியூப் சேனலில் வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா என்ற பாடலை நீங்கள் பதிவு செய்திருந்தால் இந்த பாடலை எழுதி ராகம் அமைத்து எழுதியவர் ஐயா டி டேனியல் சீனிவாசகம் என்று நீங்கள் பதிவு செய்தால் மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு காரியமாக இருக்கும். ஆகினால இவர்கள் எழுதிய பாடலுக்கு காப்பிரைட் உங்கள் குடும்பத்தார் யாரும் வைத்துக் கொள்ளவில்லை. இருந்தாலும் நான் சொல்கின்ற வேண்டுகோள் என்னவென்றால், கிறிஸ்தவ பாடல்களை பாடுவதில் எந்த விதமான தவறுகள் இல்லை. ஆனால் பாடலாசிரியருடைய பெயரை தெரிந்த பின் நீங்கள் யூடியூப் சேனலில் பதிவு செய்வதே அது ஒரு நாகரிகமான செயலாக இருக்கும் என்று நான் இந்த வீடியோ வழியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி கிறிஸ்துவுக்காக ஓடி ஓடி உழைத்த ஐயா டேனியல் சீனிவாசம் அவர்கள் 7/9/2018 இந்த உலகத்தின் ஓட்டத்தை முடித்து கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு சென்று விட்டார்கள். இந்த டேனியல் சீனிவாசகம் அவர்கள் மரித்தாலும் இன்றும் ஒவ்வொரு இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பாடல் வழியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதே உண்மை. நன்றி.